ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு நேற்று விஜய் சேதுபதி பிக் பாஸை தொடங்கி வச்சுட்டாரு. விஜய் சேதுபதிக்கு ஒரு பெருவாரியான ஆதரவும், சில சமயம் வந்து விஜய் சேதுபதி இப்படி தான் இருக்காரு, நல்லா பேசுகிறாரு, வர வர அவர் வந்து சமுத்திரக்கனி மாதிரி ஆயிட போகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனமும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. வந்து இதெல்லாம் மீறி போல்டாக பேசுனது ஒரு பக்கம் வந்து. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா kamal haasan கொஞ்சம் இழுத்து பேசுவார். அப்புறம் கமலஹாசனிடம் ஒரு சீனியர், சூப்பர் சீனியர் பார்வையாளர்களாக இருப்பவங்களே வந்து ஏதாவது சொல்கிறதுக்கு பகிர்ந்துக்கிறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க அப்படின்னு. ஆனால் விஜய் சேதுபதி கிட்ட அப்படி இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக பேசுகிறாங்க இப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள். ஏன்னா kamal haasan வந்து அப்படி நிற்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா அந்த தோரணை வந்து சொல்லுங்க பிக் பாஸ் அப்படின்னு அந்த ஆரம்பிக்கிறதுலேருந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்ற அந்த டோன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆளுமை தெரியும் அவர்கிட்ட இருந்து. அந்த ஆளுமை தான் உள்ள போட்டியாளராக இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களே வார நாட்களில் என்ன வேணாலும் அமக்கலம் பண்ணுவாங்க, என்ன வேணாலும் அட்டுழியம் பண்ணுவாங்க. அந்த சனி ஞாயிறு வந்தவொடனே kamal haasan வந்தவொடனே அப்படியே நல்ல புள்ள மாதிரி வந்து பதுசு பச்சை மிளகா மாதிரி ஆயிடுவாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி விஜய் சேதுபதி எப்படி பண்ண போறாரு அப்படின்னா அவரும் சொல்லியிருக்காரு வந்து, நான் வந்து போட்டியாளர்கிட்ட அல்லது அது ஒரு தீர்ப்பு சொல்கிற இடத்துல நான் வந்து ரொம்ப டெரராக மாறிடுவேன், அரக்கனாக மாறிடுவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் மீறி பிக் பாஸில் இப்போ இந்த 7 சீசனாக கமலஹாசனை வைத்து செய்ய முடியாத சில விஷயங்களை விஜய் சேதுபதி வச்சு செய்ய போகிறாங்க. இல்லை கமலஹாசனிடம் இந்த ஐடியாவை சொல்லி அந்த ஐடியாவை kamal haasan மறுத்துட்டாரு, இதெல்லாம் நான்சென்ஸ் வேணாங்க அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து இப்போ வந்து விஜய் சேதுபதியை வச்சு பண்ண போகிறாங்க. அதனால தான் அவருக்கு 15லிருந்து 18 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் பேசப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. சரி, கமலஹாசனிடம் என்னெல்லாம் சொன்னாங்க, ஏன் வேணான்னு சொல்லிட்டாரு? அப்படி வேணான்னு சொன்னதை இவர்கள் வந்து கட்டாயப்படுத்திருக்காங்களா? முடியவே முடியாது. அப்படி கட்டாயப்படுத்தின ஒரு சம்பவம் நடந்தப்போ நான் அந்த பிக் பாஸ் விட்டு கிளம்பிடுறேன், அது 5வது சீசன்லேயும் 6வது சீசன்லேயும் கிளம்பிடுறேன்னு சொல்லியிருக்காரு வந்து. அப்போ எல்லாம் மொத்த டீமுமே கொஞ்சம் ஆடி போயிடுச்சு. வந்து என்னன்னா ஒவ்வொரு வாட்டியும் இந்த டிஆர்பி குறையும் பொழுது எல்லா நிகழ்ச்சிக்கும் டிவி ஷோடைய இது அதுதான் வந்து அந்த டிஆர்பி குறையும் பொழுது ஏதாவது ஒன்று பண்ணி விடுவாங்க, பண்ணி தான் ஆகணும், பண்ணாதான் வந்து மக்கள் பார்வை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். The Bigg Boss 24x7 hot ஸ்டாரில் போயிட்டு இருக்கு. ஆர்னவ் பேசிக்கிட்டு இருக்காரு ரவீந்திரன் சந்திரசேகர் கிட்ட வந்து, நான் பார்த்தது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் சரியான வசதியாக செஞ்சு கொடுக்கல, நல்லாவே இல்லை இந்த வீடு வந்து ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா போன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீச்சல் குளம் இருந்தது, அப்புறம் டாய்லெட் ஒரு மாதிரியா இருக்குது, அப்புறம் அரை கதவு வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் மீறி ஒரு கோடு போட்டு ஆண் பெண் தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. மொத்தம் 18 போட்டியாளர்கள், பெண் போட்டியாளர்கள் 9 பேர், ஆண் போட்டியாளர்கள் 9 பேர், 18 பேர் பிரித்து வச்சிருக்காங்க. அந்த பிரித்து வச்சதுக்கான காரணம் என்னன்னா, கடந்த பிக்பாஸ் சீசன்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. kamal haasan முன்னாடியே வந்தது, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்க, ரொம்ப மோசமாக இருக்குது, இது பிக்பாஸ் வீடே இல்லை அப்படி மாதிரி பிரச்சனை. அதனால தான் இப்படி பிரித்து வச்சுருக்கோம். சரி, இப்போ இந்த போட்டியாளர் 18 பேரில் ஏறக்குறைய எல்லாருமே விஜய் டிவியோட ப்ராடக்ட்டுங்க. நீங்கள் பாருங்கள், எல்லாமே விஜய் டிவியோட ப்ராடக்ட்டு. இது என்ன திட்டமிட்டு கொண்டு வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. பொதுவாகவே இந்த பிக்பாஸ் நீங்கள் தமிழ் தவிர பார்த்தீங்கன்னா தெலுங்கு, அப்புறம் மலையாளம், ஹிந்தி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கலந்து கட்டி இருப்பாங்க வந்து எல்லா துறையிலும் இருப்பாங்க. நீங்கள் கடந்த 7வது சீசனில் கூட பார்த்தீங்கன்னா பவா செல்லதுரை அப்படின்னு எழுத்தாளர் வந்திருந்தார். ஏங்க இவர் வந்திருக்காரு அப்படின்பொழுது அவரெல்லாம் கொண்டு வந்து தான் ஆகணும் அப்படின்னு kamal haasan விருப்பப்பட்டு தான். இப்போ முழுக்க இதில் யார் இருக்காங்கன்னு ஒருவேளை 2K கிட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கலாம். வந்து 2K கிட்ஸை தாண்டி 40 வயதுக்கு மேற்பட்டவர்களும் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க அந்த நிகழ்ச்சியை. ரவீந்திரன் சந்திரசேகர் தெரிகிறாரு, மற்றபடி யாரும் ஒன்றும் புரியலீங்களேன்னு. இன்னொரு பக்கம் வைல்ட் கார்டில் வந்து நிறைய பேர் வெயிட்டிங்கில் வச்சுட்டு இருக்காங்க. இது சும்மா தான், ஒவ்வொரு போட்டியாளராக எலிமினேட் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறாங்க. ஏறக்குறைய இன்னைக்கு கூட ஒருத்தர் எலிமினேட் ஆக போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அவங்க வேற இல்லை, பிக்பாஸ் விஜய் சேதுபதியோடைய ரீல் மகள், அந்த பொண்ணை வெளியே ஒரே நாளில் எப்படி எலிமினேட் பண்ணிடுவாங்கன்ட்டு உள்ளே ஒரு சலசலப்பு ஒரு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஒயில்ட் கார்டில் வந்து பேக்கப்புக்குன்னு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட ஒரு 11-12 பேர் வச்சுருக்காங்க. யாருன்ட்டு பெரும் ரகசியமாக வச்சுருக்காங்க. இந்த ஒயில்ட் கார்டில் வரவங்களாம் சில பேர் சம்பவம் பண்ணியிருக்காங்க. அப்படி சம்பவம் பண்ணுற ஆட்களாக வச்சுருக்காங்க. இந்த பிக்பாஸ் இப்போ ஓட்டுறோம், ஓட்டி ஒரு 2-3 நாளில் இது கொஞ்சம் தொய்வடைஞ்சதுன்னா எங்கள் வேலையை காமிக்கிறோம் நாங்கள் அப்படின்ற ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஐஸ்வர்யா ராஜேஷ், நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு இன்டர்வியூ ஒரு சமயம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. வந்து என்னன்னா, என்னுடைய தம்பி மணிகண்டன் வந்து பிக்பாஸ் வீட்டில் கலந்துக்கிட்டாரு. அப்போது ஒரு ஏதோ ஒரு எபிசோடில் அந்த ஃபேமிலியில் இருக்கிற யாராவது ஒருத்தர் உள்ளே வருவாங்க, வந்து உள்ளே வந்து பார்ப்பாங்க. அதுக்கு ஒரு அனுமதி உண்டு. அந்த எமோஷ்னல், அவங்க அழறது, அந்த அன்பு, இவ்வளோ நாள் உள்ளே இருக்கிறது, அவங்கள பார்த்த உடனே அதை ஒரு ஷூட் பண்ணி அந்த எமோஷனலை கனெக்ட் பண்ணி அந்த பிக் பாஸை இன்னும் ஏற்றுவாங்க. இப்படி என் தம்பி நான் பார்க்கறதுக்கு போயிருந்தப்போ பிக் பாஸ் உடைய அந்த அறையில் நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். உங்கள் தம்பி இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு, உங்கள் ஃபேமிலி பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு, உங்களை பற்றி பேச்சு வரும்பொழுது நீங்கள் ஒரு என்ட்ரி கொடுங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் என்னை பற்றி பேசவே இல்லை அவன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அழுகியாகி போச்சு, ரொம்ப வெக்கமாகி போச்சு, நான் கிளம்பி போயிருங்க, என் தம்பி மீட் பண்ணல அப்படின்பொழுது அவர் பேசலனா கூட பரவாயில்லன்ட்டு ஒரு என்ட்ரி கொடுத்துட்டாங்க, உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. அமிச்ச பிறகு அவங்ககிட்ட போய் சட்டையை பிடிச்சி சண்டை போட்டேன், ஏன்டா என் பேரை சொல்ல அப்படின்னு பொழுது தான் அவன் சொன்னான், எனக்கு இங்கே வந்தவொடனே மைண்டே வந்து ஒரு மாதிரி மொத்தையாகி போயிருக்கு, கொலாப்ஸ் ஆகி போயிருக்குது, என்ன பண்ணுறதுனே புரியல அப்படின்னு. இதுதாங்க இந்த விளையாட்டோட மிகப்பெரிய தந்திரம், மிகப்பெரிய சிறப்பு. சரி, ஒரு விஷயம் நீங்கள் ஆரம்பிச்சிங்க வந்து kamal haasan னால் பண்ண முடியாதது vijaysethupathi வச்சு பண்ண போகிறாங்க. இல்லை kamal haasan இடம் சொல்லி அவர் மறுத்துட்டாருன்னு. என்னன்னா, கொடுமைப்படுத்துதல் டாஸ்க்னு ஒரு டாஸ்க் ஒன்று இருக்கு. அந்த டாஸ்க் நிறைய முறை, அதாவது ஒன்றாவது சீசன் தவிர 2, 3, 4, குறிப்பாக 7வது சீசன்ல நிறைய kamal haasan கிட்ட கேட்டாங்களா வந்து இந்த டார்ச்சர் டாஸ்க், கொடுமைப்படுத்துதல் டாஸ்க் வந்து கொடுத்தாகணும்னு நான்சென்ஸ் அப்படின்னு இருக்காரு வந்து. அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க வந்து, அதெல்லாம் பண்ணக்கூடாது. இதுவே முதல்ல தப்பு.
இதுவே அவர்களுடைய உணர்வை தூண்டி ஒரு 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 வீட்டுக்குள்ள அடைச்சி அந்த வீட்டுக்குள்ள அவங்களுக்கு வந்து யாருக்கும் என்ன ஏதுன்னே தெரியாது, சுத்தி கேமரா வச்சுட்டு அது இரவா பகலா நடு மத்தியானமா எதுவுமே தெரியாது. அதுதான் அந்த நேரத்துல அவங்கள வந்து அவர்களுடைய உணர்வை தூண்டி, அவர்கள் கோபத்தை தூண்டி, அவருடைய ஆத்திரத்தை தூண்டி, அவருடைய ஆசாபாசத்தை தூண்டி, அவர்களுக்குள்ள இருக்கிற சில, இது தவறான சில ஆசைகளை, இன்னும் மோசமான ஆசைகளை தூண்டி விடுறது தான். அமுதவாணன் வந்து ஒரு பாத்ரூம் கதவை வந்து எட்டி பார்த்துட்டாரு அப்படின்னு ஒரு அந்த மைக்கெல்லாம் கழட்டி வச்சுட்டு போய் எட்டி பார்த்தோன்னா ஒரு பெரிய விஷயமா மாறிச்சு. இதெல்லாம் கூட தான் உங்களுக்கு வந்து அந்த மூடு இருக்கு இல்லைங்களா, அந்த மூடை வந்து ஃபுல்லாக கொலாப்ஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அதனால தான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி அந்த பெயிண்டிங்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு இரிட்டேட்டிங்கான பெயிண்டிங் கொடுக்கறது, சில டிசைன் பண்ணுறது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நேற்று முந்தின நாள்ல அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே vijaysethupathi போகும்பொழுது அந்த பாத்ரூம் கதவுலாம் ஒரு மாதிரியா இருக்குது, இந்த படுக்கை அறையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு பாருங்க. இதுதாங்க வந்து அவர் போகும்போதே தெரியுது அப்படின் பொழுது அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து உளவியல் ரீதியாக மனதை சின்ன சின்னதாக பாதித்து வேற வேற கோபத்தை உண்டாக்கும். இந்த நாடோடிகள் படத்துல நடித்த பரணியை ஒரு தடவை மீட் பண்ண வந்து இப்போ பட வாய்ப்பே கிடைக்கலன்னு நினைக்கிறேன் அவருக்கு. பிக்பாஸ் வீட்டில் பயங்கரமா ஏறக்குறைய பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு ஆகி அங்கிருந்து மேலே சுவரை ஏறி குதிச்சு தப்பிச்சு போக பார்த்து அவர் ஒரு வழியாக அமுச்சிட்டாங்க. கஞ்சா கருப்பு கிட்ட போய் இப்போ பிக் பாஸ்ன்னு சொன்னீங்கன்னு வச்சுங்க, மேலே போட்டுக்கிற டவலை எடுத்து கண்ணாமண்ணா அடிப்பார், வந்து சுத்தி சுத்தி அடிப்பார். ஆனா அந்த வார்த்தையை மட்டும் பேசாதீங்கண்ணா, தயவு செய்து வார்த்தையை மட்டும் பேசாதீங்கண்ணா, நான் ரொம்ப கோபத்தில் இருக்கிறேனே நான் அப்படின்னு. இது மாதிரி நிறைய பேர் வந்து இது என்னன்னா திட்டமிட்டு இது ஒரு விளையாட்டு, இந்த விளையாட்டு அதுதான், அது இந்த வாட்டி ரொம்ப அதிகமாக இருக்க போகிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதை தாண்டி சரி, இப்போ என்ன அந்த கொடுமைப்படுத்தல் டாஸ்க், என்ன டாஸ்க் இந்தியில ஒரு பெரிய பெரிய விமர்சனமாச்சு, பெரிய ஹிட்டாவும் ஆச்சு. வந்து ஒருத்தர் வந்து சைக்கிளிங் ஜிம்மில் இருக்கு இல்லைங்களா, அந்த சைக்கிளிங் வந்து தொடர்ந்து தொடர்ச்சி எல்லாம் ஒரு 7-8 சைக்கிளிங் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அவங்க வந்து மிதிச்சுக்கிட்டே இருக்கணும், மிதிச்சுக்கிட்டே இருக்கணும், நிறுத்தக்கூடாது. மிதிக்கிறவங்களுக்கு தொடர்ச்சியாக தண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க குடிக்கிறதுக்கு. மிதிச்சுக்கிட்டே இருக்கணும், தண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, யாரும் நிறுத்தக்கூடாது, கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தண்ணி கொடுத்தா என்ன ஆகும்? அந்த தண்ணி குடிக்க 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 யூரின் வரும். அந்த யூரினை நீங்கள் கட்டுப்படுத்தணும். முடியலன்னா அப்படியே போயிடும். அப்படியே போனதை ஷூட் பண்ணாங்க. அந்த டிஆர்பி எக்கச்சக்கமாக எகிரிச்சு பல கண்டனங்கள்லாம் வந்தது. இது வந்து ஒரு அப்பட்டமான மனித உரிமை மீறல் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் வந்தது. அதை பற்றி கவலையே படல. இது ஒரு விளையாட்டு, இந்த விளையாட்டுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. 40 பக்கத்திற்கு அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க அந்த அக்ரிமெண்ட்ல. எல்லாத்துக்கும் நாங்கள் ஒத்துக்கணும். இங்கேயும் அதே மாதிரியான ஒரு 40 பக்கத்துக்கான கையெழுத்துலாம் போட்டு கொடுத்துருக்கு. இந்த பிக் பாஸ் முடிந்த பிறகு 3 மாத காலம் நாங்கள் சொல்கிற இடத்துக்குலாம் நீங்கள் வரணும், நாங்கள் சொல்கிற ப்ரொமோஷனுக்குலாம் நீங்கள் கலந்துக்கணும்னு அதுலேயும் இருக்குது. வந்து ஏன்னா ஒவ்வொரு நாளும் 106 நாளில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க உங்களுக்கு காசு ரீசார்ஜ் ஆகிட்டே இருக்கும் வந்து. சரி, இன்னொரு கொடுமைப்படுத்தல் டாஸ்க் என்ன அப்படின்னா, ஒரு டப்பு, அந்த டப்பு நிறைய குதிரை சாணி அதை கரைச்சி வச்சிருவாங்க. எங்க சாணியே மாட்டு சாணியே ஒரு மாதிரி இருக்கும், குதிரை சாணி எப்படி இருக்கும்? யாராவது குதிரை சாணி இங்கே ஸ்மெல் பண்ணி பார்த்துருக்கீங்களா? நான்லாம் பார்த்துருக்கேன். ஸ்மெல் பண்ணினா போகிற வழியில் அந்த குதிரை சாணியை கரைச்சிட்டு அந்த டப்புக்குள்ளே படுத்துக்கிட்டு இருக்கும். இது ஒரு எவ்வளோ கொடுமையான ஒரு விஷயங்க வந்து. இது படுத்துக்கிட்டு இருக்கணும், அதில் யார் ரொம்ப நேரம் படுத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்க வந்து வின் பண்ண மாதிரி ஒரு டாஸ்க். இதுதான் kamal haasan சொல்லியிருக்கார், நான்சென்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் பண்ணவே கூடாது, மிக மிக தப்பான ஒன்றுன்னு. சல்மான் கான் இந்தியில ஒரு இதுல கலந்துக்கிட்டு இருப்பாரு, அவர் ஒரு டாஸ்க் ஒன்று வைப்பாரு. என்னன்னா கொடுமையான ஒரு விஷயங்க, ஒவ்வொருத்தர் கையிலையும் வந்து மிளகா பொடி இருக்கும். கண்ட மேனிக்கு எங்க வேணாலும் நீங்க வந்து மிளகா பொடியை தூவி விடலாம், தேய்ச்சி விடலாம். கொஞ்சம் பிசுறு தரிச்சுன்னா கண்ணெல்லாம் பட்டுதுன்னா என்ன ஆகும்? அப்போ சில பேர்லாம் கதறுவாங்க, குய்யோ முறையன்னு கத்துவாங்க. அதெல்லாம் கூடவே கூடாது. kamal haasan சொன்னதுன்னா அதெல்லாம் அநாகரிகமற்ற செயல், அதை செய்யவே கூடாது அப்படின்னு ஒரு கட்டத்தில் சீசன் 5லேயே அண்ணியோ அந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளரும் kamal haasan உக்கும் ஒரு சின்ன முரண் ஏற்படுகிறது. நான் இந்த மாதிரியான நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு டாஸ்க்கெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் கிளம்புறேன் பொழுது ஒட்டுமொத்தமாக டீமே அலறிட்டாங்க வந்து. kamal haasan இல்லாத அந்த பிக் பாஸ் என்ன ஆகணும், இடையெல்லாம் கூட சிம்பிளாக வரா மாதிரிலாம் ஒரு பேச்செல்லாம் இருந்தது வந்து. அதனால தான் சீசன் 7 வந்து ரொம்ப டல் அடிக்குது, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, நீங்களாவே ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது. அந்த பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது அந்த அளவுக்கு வைரல் ஆச்சு, பயங்கர வைரல் ஆச்சு. இதே டெக்னிக்கை நாகார்ஜுனா தெலுங்குல பண்ணியிருப்பார். அவர் பேர் ஒருத்தர் வந்து பிக் பாஸை வந்து கண்ணாமணம் திட்டுவார் வந்து, ஆனால் இது ரெட் கார்டு கொடுக்க மாட்டார், கண்ணாமணம் திட்டுவார் வந்து. அதாவது என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்குதோ கேமரா இருக்கிறத மறந்து திட்டுவாப்புல, அவரை பிடிச்சிடுவாங்க. நீ வந்து கேமரா இருக்கிறத மறந்து திட்டி இருக்கிறீங்க நீங்க. அவர் வந்து யூடியூபரா அல்லது டிவி சீரியல் நடிகரான்னு தெரியல, உங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்துருவான்னு சொல்லிட்டு மறுநாள் அவர் வந்து ஷோவில் கலந்துக்கும் பொழுது ஆடியன்ஸ் வந்து உங்களை வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க, உங்களை வெளியேற்ற சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவங்களை வெளியேற்றிடுவோம். சல்மான் கானும் இதை பண்ணியிருப்பார் வந்து, சல்மான் கானும் பண்ணியிருப்பார். சல்மான் கானுக்கு எதிராக ஒரு பெண் பேசியிருப்பாங்க. பேசின உடனே கடுப்பாகி போய் ரெட் கார்டை எடுத்து டக்குன்னு நீட்டிடுவார். நீட்டிட்டு அது மட்டும் சொல்லாமல் சொல்லுவார், நீ பிக் பாஸ் இல்லை, பாலிவுட்ல எந்த ஷோலையும் நீ கலந்துக்கவே முடியாது, என் செல்வாக்கு என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு நேரடியாக மிரட்டியிருப்பார். அது பலவிதமான கண்டனங்கள்லாம் வந்தது. இப்படி வந்து இந்த நிகழ்ச்சியை இப்படி இது தவறிய ஒத்துக்காத, இந்த kamal haasan ஒத்துக்காத நிகழ்ச்சி, இந்த மாதிரி சம்பவங்களை, இந்த டாஸ்க்கை vijaysethupathi பண்ண போகிறாரா அப்படின்னா ஆம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் மீறி நேற்று குறிப்பாக நடிகர் ரஞ்சித் அவரை வந்து ரொம்ப மொக்க பண்ணிட்டாரு, அவரை வந்து ரொம்ப அவர் எடுத்த கவுண்டம்பாளையத்தை வந்து அருமையாக விமர்சனம் பண்ணிட்டாரு, அவரை வந்து அப்படியே காய அடிச்சிட்டாரு, இப்படிலாம் ஆஹா ஓஹோன்னு பேசியிருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, நான் பார்க்கும்போது இது ஒரு ஸ்கிரிப்டடுன்னு தெரியுது, பக்கா ஸ்கிரிப்டடு வந்து. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னாலே தெரியும் வந்து.
ஏன்னா ரஞ்சித் கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு, அது பெரிய சர்ச்சையாச்சு. இவர் ஆரம்பிக்கிறாரு, அவர் கவுண்டம்பாளையத்தை பற்றி பேசுகிற மாதிரி சொல்கிறாரு, இவர் அது கிடையாதுங்க, நீங்கள் பீஷ்மர்னு ஒரு படம் எடுத்தீங்களே அப்படிங்கும்போது ஆடியன்ஸ் கை தட்டுறாங்க. இங்கே சோசியல் மீடியாவில் ஆஹா ஓஹோ பார்த்தீங்களா ஆச்சா போச்சான்னு இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு, நிகழ்ச்சி தயாரிப்பாளர் பேசி வச்சுக்கிறது. இதெல்லாம் மீறி ஒரு ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இல்லைங்களா, விஜய் சேதுபதி நீங்கள் விஜய் சேதுபதி மாதிரி இதே அப்படியே இருங்க, முதல் நாளே சம்பவம் பண்ணிட்டீங்க, முதல் நாளே விறுவிறுப்பாக பேசிட்டீங்க, ரொம்ப இழுத்துக்கெல்லாம் போகலை. சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். ஆ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு. இல்லை எங்கள் ஊரில் யாரை பார்த்தாலும் சாப்பிட்டேன்னு கேட்போம், எங்கள் ஊரில் இல்லை எல்லா ஊர்லேயும் சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஒருத்தர் மொக்க பண்ணார். இப்போ இப்படி வந்து இந்த விஜய் சேதுபதி இந்த 106 நாட்களில் 15 எபிசோடு இது மாதிரி சனி ஞாயிறுல இப்படியே இருப்பாரா, அவர் சமுத்திரகனி மாதிரி மாறிடுவாரா அப்படின்னு சோசியல் மீடியாவில் கேட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், தத்துவம் பேச ஆரம்பிச்சிருவாரான்னு? மேபி அதுக்கான வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் மீறி போட்டியாளர்களை எப்படி சமாளிக்க போகிறார் விஜய் சேதுபதி, அதுக்கும் சொல்லியிருக்கார். பழியை தூக்கி பாதி பார்வையாளர் மேலே போட்டுருவேன், மீதி பழியை தூக்கி போட்டியாளர் மேலே போட்டுருவேன் அப்படின்னு அவர் தப்பிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். ஓகே, kamal haasan, உலகநாயகன் kamal haasan இல்லாத இந்த பிக்பாஸ் விஜய் சேதுபதி உள்ளே வந்திருக்காரு. 106 நாட்கள், அதுவும் தொடர்ந்து hotstar இல் லைவாக 24/7 போய்கிட்டே இருக்க போகிறது. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரவீந்திரன் சந்திரசேகர், அதன் பிறகு சுனிதா, சுட்டி டிவியில் ஆரம்பித்து குக் வித் கோமாளிலேருந்து பார்த்துருந்தோம். அது கூட விஜய் சேதுபதி பார்க்கும்போதெல்லாம் வந்து ஏதோ ஒரு இதெல்லாம் ஏதோ கவிதையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சு ரொம்ப இது பண்ணாங்க. ஏற்கனவே சுனிதா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அசாம்லேயே போய் செட்டில் ஆகிற மாதிரியான ஒரு ஐடியாலாம் இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கிட்டு. ஓகே, இந்த போட்டியாளர்கள் ஒரு பக்கம் எப்படி இது விறுவிறுப்பாக போகுமா, தொய்வாக போகுமா, அப்படி தொய்வாக போகும்பொழுது எத்தனை பேர் வெளியேற்றப்படுவார்கள், அப்படி வைல்ட் கார்டில் உள்ள யார் சம்பவம் பண்ண போகிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா மாதிரியான ஆட்கள்லாம் உள்ளே இருக்காங்க. அப்புறம் வந்து நண்டு ஜெகன் இருக்கார் வெளியே. அதாவது இவங்கெல்லாம் தெரியாமல் லிஸ்ட்டை ரொம்ப இதுவாக வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் உள்ளே வந்த பிறகு வேறு லெவலில் மாறுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தொடர்ந்து வாட்ச் பண்ணுவோம், தொடர்ந்து நாமளும் வீடியோ போட்டுக்கிட்டு இருப்போம். அவசியம் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.